அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைதாகி குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரனுக்கு அதிகாரப்பூர்வமாக நீதிபதி ராஜலட்சுமி வந்து குற்றவாளின்னு அறிவிச்சிருக்காங்க. அதே சமயம் இரண்டாம் தேதி இந்த தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. முதல்ல குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டதை தமிழிசை சவுந்தரராஜன் எப்படி பார்க்குறீங்க?
நான் முதல் முதலில் எனக்கு தமிழகத்தின் நிலையை பார்த்த ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதே மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கான தீர்ப்புக்கான கருத்துக்களை சொல்ல வேண்டியதை அரிதாக வர வேண்டுமே தவிர அடிக்கடி வருதுன்றது மிக மிக வருத்தமாக இருக்குது. அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பல்கலைக்கழகத்தில் பரீட்சை முடிவுக்கு வேணால் எல்லாரும் காத்திருக்கலாம். ஆனால் ஒரு பாலியல் வழக்கு முடிவுக்கு எல்லாரும் காத்திருக்கிறது மிக மிக வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஆக தமிழகம் எங்கோ சென்று கொண்டு இருக்கிறதோ என்பது நமக்கெல்லாம் வருத்தம். அது மட்டுமல்ல, இந்த வழக்கு வந்து நேரடியாக பதிவு செய்யப்படலை. இருபத்தி மூன்றாம் தேதி அந்த பெண் குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கிறாள். அவர் பெரிய போராட்டத்துக்கு பின்பு இருபத்தைந்தாம் தேதி அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஆறாம் தேதியே பாஜகவும் அதிமுகவும் முதல் அரசியல் போராட்டத்தை முன்னெடுத்தோம். அதற்கு பின்பு தான் அது மகளிர் கோர்ட்டுக்கு மாற்றப்படுகிறது. அதற்கு பின்பு தான் மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் விசாரணைக்கு நிறுத்தப்படுகிறார்கள். அவர்கள் எல்லாம் விசாரித்த பின்பு இதற்கு ஐந்து மாதத்தில் ஒரு ஆறுதல் என்னன்னா, இழுத்து கொண்டே போகாமல் ஐந்து மாதத்தில் தீர்ப்பு வந்திருக்கிறது. இன்னொரு ஆறுதல், அவர் குற்றவாளி என்று தீர்ப்பாகி இருக்கிறது. இந்த தண்டனை விவரங்கள் வரவில்லையே தவிர குற்றவாளி தான் தீர்ப்பாகியிருக்கிறது. பெண்களை கொடுமைப்படுத்தி விட்டு, பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு எனக்கு பெண் குழந்தை இருக்கிறது என்று எப்படி சலுகை கேட்க முடியும்? ஒரு பெண் குழந்தை பாதிக்கப்பட்டால் கூட தமிழகத்தில் உள்ள அத்தனை பெண் குழந்தைகளும் அம்மாக்களும் துடிதுடித்து போய்விடுவார்கள். ஆக எனக்கு வயதான அம்மா இருக்கிறார்கள் என்று சலுகை எப்படி கேட்க முடியும்? உள்ளத்தில் மக்களெல்லாம் மிகவும் வன்மையை வன்கொடுமையை தாங்கிக் கொண்டிருக்கும் பொழுது எனது வங்கிக் கணக்கை நீங்கள் நிறுத்தியது தவறு என்று எப்படி சொல்ல முடியும்? ஆக ஒரு ஆரகன்ஸ் இருக்கு அவரோட வாதத்திலேயே. ஆனால் அந்த வாதங்கள் எல்லாம் அடிபட்டு போய்விட்டது என்று நாம் இன்று நீதிமன்றங்கள் வாயிலாக நாம் தெரிகிறது. ஆனாலும் இன்று தீர்ப்பு வந்திருந்தால் நமக்கு ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும். எது எப்படி இருந்தாலும் தீர்ப்பு நிச்சயமாக கடுமையானதாகத்தான் இருக்க வேண்டும். இத்தகைய துன்பங்களை பெண்களுக்கு விளை விளைவிப்பவர்கள் கடுமையான தண்டனைகளை பெற வேண்டும். இதற்கு மேல் இத்தனை குற்றங்கள் நடைபெறக்கூடாது என்ற ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்பதுதான் எனது கருத்து. அரசியல் பின்புள்ள உள்ளவர்கள் தப்பித்து விடுகிறார்கள் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடாது. இதில் திராவிட முன்னேற்றக் கழகம் எவ்வளவுதான் அவர்கள் சமாளித்தாலும் இவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர் என்பதிலும், இவரது கடைக்கு அமைச்சர்கள் எல்லாம் சென்று அடிக்கடி சென்று வந்திருக்கிறார்கள் என்பதிலும், இவர் பல அமைச்சர்களுக்கு உதவி செய்திருக்கிறார் என்பதிலும், பதினோரு வழக்குகளில் இவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இவருக்கு தண்டனை வழங்க வேண்டும்.
இரண்டாம் தேதி தண்டனை நிச்சயமாக கடுமையாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு எதிராக யார் குற்றம் நினைத்தாலும் அவர்கள் பெண்களுக்கு எதிரான குற்றத்தை இனிமேல் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு தண்டனை இருக்க வேண்டும்.
இப்போது கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் இந்த வழக்கு வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதே சமயம் புலன் விசாரணை இந்த மாதிரியான நிறையா பின்னாடி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இதில் யார் இந்த சாருன்ற ஒரு கேள்வி வந்து முன்னாடி இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த தண்டனை விவரத்தில் வந்து குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெயரில் ஞானசேகரனுடைய பெயர் மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த யார் அந்த சாருன்ற பின்னணி மற்ற விஷயங்கள்லாம் வந்து வெளியில் இன்னுமே தெரியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
இல்லை, எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்னென்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் குற்றம் சாட்டியதும் சரி, அரக்கோணத்தில் ஒரு பெண் குற்றம் சாட்டி கொண்டிருப்பதும் சரி, இரண்டு பேருமே தங்களுக்கு பாலியல் பலாத்கார கொடுமைகள் நடந்தது என்பது மட்டுமல்ல, தங்களைப் போல பெண்கள் பல பேருக்கு விருந்தாக்கப்பட்டார்கள் என்ற மிகப்பெரிய அபாயகரமான குலை நடுங்கக்கூடிய, தமிழகத்தில் உள்ள எந்த பெண்ணும் சிந்தித்து கூட பார்க்க முடியாத குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறாங்க. அப்போ பேட்டர்ன் பாருங்க, ரெண்டுலையும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அவங்க பாலியல் குற்றம் செய்வது மட்டுமல்லாமல் பல பெண்கள் இதற்காக விருந்தாக்கப்படுகிறார்கள் என்ற செய்தி நமக்கு மிக வருத்தமாக இருக்கிறது. ஆனால் இதில் ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருப்பது, ஒருவர் மட்டுமே பதினோரு குற்றங்களை செய்ய முடியுமா? குண்டர் சட்டத்தில் அடைக்கும் அளவிற்கு ஒருவர் தனியாக குற்றங்களை செய்ய முடியுமா? அப்போ அந்த பெண் சொன்ன குற்றத்திற்கான நபருக்கான யார் அவர்? இவையெல்லாம் கேள்விகளாக தொக்கி நின்று கொண்டு இருக்கிறது. ஜூன் இரண்டாம் தேதி தீர்ப்பு வந்த பின்பு தான் நமக்கு தெரியணும். ஆனால் யாருமே இதில் தப்பித்து விடக்கூடாது என்ற ஆதங்கம் என் மனதில், அடிமனதில் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக முதலமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஏன்னா காவல்துறைக்கு முதலமைச்சர் தான் பொறுப்பாக இருக்கிறார். இல்லை, அவர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். இன்னொரு வழக்கில் தண்டனை கிடைத்தவுடன் என்று இனிப்புகள் வழங்கியவர்கள் இப்பொழுது என்ன செய்ய போகிறார்கள் என்பதும் எனது கேள்வியாக இருக்கிறது.
நன்றி மேம். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷுடன் செய்தியாளர் நாகராஜன், chennai.